போற்றி போற்றி. திருமந்திரம் நான்காம் தந்திரம் எட்டாவது அத்தியாயம் ஆறாவது ஆதியத்தில் இன்று நாம் ஆயிரத்தி இருநூத்தி இரண்டாவது மந்திரம் சிந்திக்க உள்ளோம்.
சமாதி செய்வார்கட்கு தான் முதலாகி சிவாதி எல்லாரும் நிலை நுதலாடை நவாதியினாக நயந்தது போதில் உமாதி அவளுக்கு உறைவினதாமே.
இதன் விளக்கமாக பாடல் ஆயிரத்தி இருநூத்தி ஒன்னில் உள்ளபடி இறைவியின் திருவடிகளையே தியானித்து சமாதி நிலையில் வீற்றிருக்கும் சாதகர்களுக்கு ஆதியிலிருந்து இறைவனோடு சேர்ந்து இருக்கின்றவளும் வில் போல் வளைந்த நெற்றியை கொண்டவளுமான இறைவியே தலைவியாக வீற்றிருந்து பாடல் எட்நூத்தி எழுபத்தி ஒன்னில் உள்ளபடி சாதகருக்குள் இருக்கும் ஒன்பது மண்டலங்களுக்கும் முதன்மை சக்தியாக விளங்கி அவளது கருணையால் பாடல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணில் உள்ளதுபடி அவருக்குள்ளிருந்தும் எழுந்த மந்திரத்தை தானாக ஒன்பது மண்டலங்களுக்குள்ளும் எப்போதும் ஓடிக்கொண்டே இருக்கும்படி செய்து சாதகரின் உடலையே தமக்கு மிகவும் விருப்பமான கோயிலாக கொண்டு வீட்டிருக்கின்றாள் அப்படின்னு இதுல சொல்லியிருக்கிறாங்க. ரத்னகுமார் ஐயா, உங்களை இன்வைட் பண்றேன், பள்ளியா இன்னும். அடுத்ததாக பார்த்தோம்னா இன்னொரு விளக்கம், சமாதி செய்பவர்களுக்கு சக்தி முதன்மையானவள் ஆகிவிடுவாள். அவளை சிவாய நம என்னும் சிவாஜி மந்திரத்தால் நன்கு அனுபவிக்கலாம். அவளே ஒன்பது வடிவங்களில் வேதமாக காட்சி தருவாள். அவளே தலை உச்சியை தன் இருப்பிடமாக கொண்டு சந்திரக்கலையில் விளங்குவாள். இதுல என்ன சொல்ல வர்றாங்கன்னா, சிவசக்தியார் சமநிலையில் இருக்கும்போது சக்தி ஒன்பது வடிவங்களில் விளங்குவாள். அவை சிவம், சக்தி, நாதம், பிந்து, சதாசிவன், மகேஸ்வரன், உருத்திரன், திருமால், நான்முகன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அடுத்தது இன்னொரு புத்தகத்துல பார்த்தோம்னு சொன்னோம்னா, சிவாவை முதலாக கொண்டு விளங்கும் மந்திரத்தால் அணிவிப்பவள் ஒன்பது பேதங்களாக கோலங்கொண்டாலும் சந்திரக்கலையில் உச்சியே அவள் உரையில் இடமாகும் அப்படின்னு அதுல சொல்லியிருக்கிறாங்க. அந்த ஒன்பது நவபேதங்கள் அப்படின்றதுதான் ஆஹ் சிவம், சக்தி, நாதம், பிந்து, சதாசிவம், மகேஸ்வரர், உருத்திரர், விஷ்ணு, பிரம்மன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அடுத்தது நம்ம வந்து இந்த இவருடைய புத்தகம் படி பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், மாணிக்க வாசகர் அவருடைய புஸ்தகத்தை பிறகு பார்க்கும்போது, தியான யோகத்தில் இருப்பவர்களுக்கு அன்னை பராசக்தி மூல முதலாகி இருப்பாள். சுவாதியில் ஆறும் சிவனுதலானனை சிவாய நம என்னும் மந்திரத்தில் பொருந்தி இருக்கின்ற வில் போல வளைந்த நெற்றிப்புருவம் உடையவளை, நவசக்தியாக விளங்கும் அவளை விரும்பும் ஒரு சக்தி உருவில் எண்ணி வழிபட அந்த சக்தி உருவமே வேறுபாடின்றி அனைத்துள் வந்து தங்கியிருக்கும் என்பதை உணர்க. இந்த இடத்துல சமாதினா தியானம், தியான யோகம். சிலைனா வில் சொல்றாங்க, நுதலினா நெற்றி, நவம்னா ஒன்பது, நயந்துனா விரும்பி, உவாதினா வேறுபாடு, உறவிலதாமே அப்படின்னா உரை இல் அதாமே தங்கியிருக்கும் இடம் அதாகும் அப்படின்றாங்க. இப்போ மொத்தத்துல அவள் இருக்கின்ற இடம் சந்திர யோகம் அப்படின்னு சொல்ல வருவதாக உணர்கின்றேன். வாங்க கிருத்திகா அம்மா, வணக்கம்.
வணக்கம் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். பாடல் வாசிச்சு அழகேசனையா அவருடைய புரிதலை நம்மோட பகிர்ந்திருக்கிறாரு, நன்றி. நம்முடைய தெளிவுக்காக நான் என்னுடைய தெளிவுக்காக ஒரு முறை நான் வாசிக்கிறேன். சமாதி செய்வார்களுக்கு தான் முதலாகி சிவாதியிலாரும் சிலை நுதனாலை சிலை நுதலாளை நவாதியிலாக நயந்தது போதி உவாதி அவளுக்கு உறைவிலதாமே அப்படின்னு. அவளுக்கு குறைவிலதாமே அப்படின்னு பார்க்கலாம், இல்ல அவளுக்கு உறைவிட உறைவிலதாமே உறைவில் அதாமே அப்படின்னும் பிரி பிரிக்கிறாங்க. இல்லைன்னா உவாதி அவளுக்கு குறைவிலதாமே, குறைவு இல்லாதவளாக அவள் இருப்பாள் அப்படின்னும் நம்ம புரிஞ்சுக்கலாம். இந்த குறைவில்லாதவள் அப்படிங்கிற ஒரு ஒரு வார்த்தை வந்து ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். நான் வந்து அதை அப்படிதான் பார்க்கிறேன். ஏன்னா லலிதா சஹஸ்ரநாமத்துல ஒரு நாமம் உண்டு, அனவத்யாங்கி அப்படின்னு ஒரு நாமம் உண்டு. இந்த அனவத்யாங்கி அப்படிங்கிற ஒரு நாமத்துக்கு என்ன பொருள் அப்படின்னாக்கா குறைவற்றவள் அப்படின்னு ஒரு பொருள். அப்ப என்ன அர்த்தம்? அவன் நார்மலா சொல்லலாம், அவங்களுக்கு குத்தம் குறையே கிடையாது. அது எப்படி ஒரு குறைவில்லாத ஒன்று இருக்க முடியும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அப்போ அந்த ஒரு இடத்த நான் வந்து அதிகமா யோசிக்கும் போது ரொம்ப யோசிக்க யோசிக்க என்ன ஆச்சுனாக்க, குறைன்னு ஒன்னே இல்லைன்னு எனக்கு தோண ஆரம்பிச்சு.
நம்ம இருட்டு அப்படிங்கிறத கூட நம்ம என்ன சொல்லலாம்னா குறைந்த வெளிச்சம் அப்படின்னு தான் சொல்லுவோம். ஏன்னா நீங்க அது கும் இருட்டா இருந்தா கூட நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னாக்க, அப்படியே கொஞ்ச நேரம் கண்ணு பழகிடுச்சுன்னா கண்டிப்பா நம்மளால பார்க்க முடியும். அந்த இருக்கக்கூடிய அந்த கண்ணு பழகணும், அவ்வளவுதான். அந்த வெளிச்சத்துக்கு கண்ணு பழகணும், அவ்வளவுதான், தெரிய ஆரம்பிச்சது. அப்போ இருட்டுன்னே ஒண்ணு இல்லை அப்படிங்கும்போது அது குறைந்த வெளிச்சம், அவ்வளவுதான். அப்போ அவள் குறைவில்லாதவள் அப்படின்னா எல்லாமே அவதான். நம்ம நம்ம பார்க்கும்போது பெரிய மரமும் அவதான், குட்டி செடியும் அவதான், மண்ணும் அவதான், மரமும் அவதான், கல்லும் அவதான், ஆஹ் நீரும் அவள்தான், பெரிய ஓடையும் அவள்தான், ஒரு சின்னதா சொனையும் அவள்தான். இப்படி எல்லாம் இருக்கும்போது எதை குறை சொல்ல முடியும் நம்ம? It's a mind set. அத மைண்ட் செட்டுன்னு சொல்றதை விட அதுதான் உண்மை, பேர் உண்மை. ஆனா அந்த உண்மையை வந்து நம்ம பார்க்கும்போது ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கும் அந்த இடம். அப்போ உவாதி அவளுக்கு உறைவில்லதாமே, குறைவில்லதாமே, அவளுக்கு குறைவில்லதாமே அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போ அந்த சந்திரக்கலை, உவாதினா சந்திரன், உவா அப்படின்னா சந்திரன். அப்போ அந்த சந்திரக்கலையில் உரைகின்ற அவளுக்கு குறையவே இல்லை. அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்ம யாரா வேணா இருக்கலாம், சின்னவங்களா இருக்கலாம், பெரியவங்களா இருக்கலாம், யாரா வேணா இருக்கலாம், எத்தகைய தன்மை உடையவராக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆஹ் பொய் சொல்லியிருக்கலாம், பொ பொருட்டு சொல்லியிருக்கலாம், புரட்டு சொல்லி செஞ்சிருக்கலாம், ஏமாத்தி இருக்கலாம், என்ன வேணா செஞ்சிருக்கலாம். ஆனா அவளுடைய காலடியை பற்றி கொண்ட தருணத்தில் நம்முடைய அத்தனை தீமைகளும் கர்மாக்களும் விட்டு விடுகிறது, அவ்வளவுதான் அங்க. அப்ப நாம் குறைவற்றவர்களாக மாறிவிடுகிறோம். அப்போ அவள் இருக்கக்கூடிய இடம் குறைவில்லதாக, குறையே இல்லாததாக மாறிவிடுகிறது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். அப்போ அதுக்கு என்ன பண்ணணும்? சிவாதியிலாரும் சிலை நுதலாளை நவாதியிலாக நயந்து ஓத வேண்டும். அதான் அந்த இடத்துல விஷயம். எது சிவாதியிலாரும் சிலை நுதலாளை அப்படின்னா என்ன அர்த்தம்? நுதல் அப்படின்னா நெற்றி, சிலை நுதலாளை அப்படின்னா இந்த இந்த வார்த்தை இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்திருக்கோம். சிலை அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்திருக்கோம். இந்த சிலை அப்படிங்கிறது வந்து ஒண்ணு வந்து அசைவற்ற தன்மையை குறிக்கக்கூடியது. இது ஒண்ணு, ஒரு ஒரு அர்த்தம் சிலை அப்படிங்கிறதுக்கு. ஏன்னா நம்ம சிலை வந்து டக்குன்னு அசைஞ்சிடாது, அப்படியே அசைவற்ற ஆஹ் தன்மையை உடையது சிலை. சிலை போல நிற்கிறியே அப்படிம்பாங்க. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா it's stand still அப்படின்னு அர்த்தம். அப்போ சிலை நுதலாளை, அப்போ அந்த புருவம் வந்து எப்படி இருக்கிறது அப்படின்னா அசைவற்று இருக்கிறது. எப்பொழுது புருவம் அசைவற்று இருக்கும்? ஆச்சரியத்துலன்னா விரியும், கோபத்துலன்னா சுருங்கும், ஆஹ் சந்தோஷத்துல துடிக்கும். இது மாதிரி எந்த ஆஹ் உணர்வுகளுக்கு தக்கவாறு கண்ணும் முகமும் ஆஹ் செயல்படக்கூடிய தன்மையை உடையது இல்லைங்களா? அப்ப புருவமும் அப்படித்தான் செயல்படும். ஆனால் இந்த இடத்துல சிலை நுதல்கும் போது அந்த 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 தன்மை எப்படி இருக்கிறது அப்படின்னாக்க அசைவற்று சமமா எல்லா இடத்துலயும் சமமா. கோபம் வந்தாலும் அப்படியே அமைதியா பார்ப்பாங்க ஒரு சிலர், சந்தோஷம் வந்தாலும் அப்படியே அமைதியா பார்ப்பாங்க. அவங்களுக்கு நிச்சலனமா இருப்பாங்க. அத்தகைய நிச்சலனமுள்ள புருவத்தை உடையவளே அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா அதுதான் இந்த குறையிலதாமே அப்படிங்கிறதோட நம்ம உற்றி பார்க்க வேண்டியிருக்கு. என்னன்னா அவளுக்கு எல்லாம் எல்லாமும் சமம். அவளை வந்து நம்மளால கோவப்படுத்திடவே முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா பகவத் பாதாள் வந்து அவளுக்கு கோபம் வரக்கூடிய ஒரு இடத்தையும் சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, அவளுக்கு எப்ப கோபம் வருமா அப்படின்னாக்கா, அவளுடைய பக்தர்களை யாராவது துன்புறுத்தினால், தீங்கு விளைவித்தால் அவர்களுக்கு கோபம் வரும் அப்படின்னு சொல்றாரு. இது வந்து பகவத் பாதாள் சொல்ற விஷயம். அப்போ அந்த மாதிரி அப்ப கூட அந்த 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 புருவத்தினுடைய தன்மை எப்படி இருக்கும் அப்படின்னு அவர் சொல்றார். அப்பொழுதுதான் வளையும் அப்படிங்கிறார். அப்ப இப்ப எப்படி இருக்கு? எந்த எந்த நான் தான், நம்ம தான் பக்தர், நம்ம தான் அவளுடைய காலடியில போய் விழுந்திருக்கிறோம். அப்போ அந்த சிவ ஆதியில் ஊறும் ஆஹ் சிவ ஆதியிலாரும் சிலை நுதலாளை நவ ஆதியிலாக நயந்து ஓது. அப்போ ஒன்பது பேதத்தோடு ஒன்பது நிலைகளில் அவளை நயந்து ஓத வேண்டும். ஓதுறதுன்னா என்ன நம்ம முன்னால் முன்னாடி பார்த்தோம் இல்லைங்களா? அப்ப அத்தகைய ஒரு ஒரு அற்புதமான ஒரு விஷயம், ஒரு ஒன்பது ஆஹ் நவாக்கரி அடுத்தாப்புல வரப்போறோம் நம்ம, மாயங்களை செய்யக்கூடியது நவாக்கரி. அப்ப அந்த அந்த மாதிரி ஒன்பது விதமாக ஒன்பது நிலைகளில் நின்று ஒன்பது விதமாக அவளை புரிந்து கொண்டு நாம் ஓதுவோம் என்றால் என்ன ஆகும்? உவாதியில் அப்படி ஓதக்கூடிய நிலையில் உரைகின்ற அவளுக்கு குறைவில்லைதாமே அப்படின்னா யாருக்கு குறையில்லை? நமக்கு குறையில்லை, நம்ம அவளாகவே இருப்போம். அதுதான் என்ன ஆகும் என்றால் சமாதியில்லார் சமாதி செய்வார்களுக்கு தான் முதலாக மாறிவிடும். அவளேதான் முதலாக மாறிவிடுவாள், அவ்வளவுதான். அப்போ இதுதான் சமாதி. எது சமாதி? நேத்திக்கு சொன்னாரு, சிந்தையில் வைத்து சிரோதியிலே வைத்து அப்படின்னு எல்லா நேரமும் எந்த செயல் செஞ்சாலும் நீ அவளை நினைத்திருப்பதுதான் ஆஹ் சமாதி. சந்தையில் வைத்து சமாதி செய்வாரே, நீ எங்க இருந்தாலும் நடுப்படையில இருந்தாலும் நீ அவளை நினை அப்படின்னு ஒரு பக்கமும், நீ ஓதுந்தோறும் நான் ஓசைதோறும் நிலைக்கின்ற அவளை ஓதிதோறும் அவளை சமாதி செய் அப்படின்னு எல்லா நேரத்திலையும் நீ அவளை நினைன்னு சொன்னாரு.
அப்படி சமாதி செய்வார்களை எப்படி என்ன மாதிரி வைக்க, அப்ப இந்த இடத்துல வந்து எல்லா நேரத்திலயும் அவளை நனன்னு போன இடத்துல சொன்னாரு. இந்த இடத்துல வந்து என்ன சொல்றாரு, நவாதியிலாக நயந்து ஓதில். அப்ப நீ ஒரு இடத்துல உட்கார்ந்து தியானம் பண்ற ஒரு இடத்தையும் சொல்றாரு. நீ அப்படி மாத்திரம் பண்ணா பண்ணு, இல்ல நீ உட்கார்ந்து பண்றது நீ முடிவெடுத்து நீ பண்ணிட்டன்னா என்ன பண்ணு, நவாதியிலாக நயந்து ஓதில். அண்ணா ஒன்பது நிலைகளில் ஒன்பது வடிவத்தில் ஒன்பது தன்மையில் அவளை புரிந்து கொண்டு ஓதில் சிவாதியிலாரும் சிலை நுதலாலை. எப்படிப்பட்டவளை? சிலை நுதலாலை. அவள் எங்கிருக்கிறாள்? சிவ ஆதியில் இருக்கிறாள். அந்த சிவத்திற்கே ஆதியாக இருக்கக்கூடிய, இதையும் நம்ம முன்னாடி பார்த்திருக்கோம். ஏன் சிவத்திற்கு ஆதியாக இருக்கக்கூடிய விஷயம் பார்த்திருக்கோம். அந்த சிவத்திற்கே ஆதியாக இருக்கக்கூடிய அந்த சிலை நுதலாலை இத்தனை விதமாக உணர்ந்து ஓதில் அதுதான் சமாதி. அப்போ அவ எப்படி இருப்பா? சமாதியில் ஆழ்வார்க்கு சாத்தான் முதலாக நிற்பாள். அவள் தான் முதலாக நிற்பாள். அவளே நாமாக இருப்போம். அப்படி இருக்கும் பொழுது அவளுக்கு குறைவில்லதாமே அப்படின்னா நம்ம தான் அவ, அவதான் நம்ம, நம்ம வந்து அந்த இடத்துல குறையற்று இருப்போம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அவள் நம்மில் உறைந்து நிற்கிறாள் அப்படின்னும் நம்ம எடுத்துக்கலாம். இது வந்து ரொம்ப அற்புதமான ஒரு மந்திரம், ரொம்ப ஆழமா பார்க்க வேண்டிய மந்திரம். ஹம் நான் எப்படி அவளாக முடியும், நீங்க போய் சொல்றீங்க அப்படின்னா இல்ல, அது வந்து துவைதம். ஆஹ் நம்ம தான் அவ. அவ ஒரு ஒரு நிலையிலும் நாம் அவளை உணர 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 நாம் அவளாகவே மாறுவோம் அப்படிங்கிறதான் உண்மை. அந்த ஒரு விஷயத்தை சொல்லித்தரார் திருமூலர். இப்படி ஒரு அற்புதமான மந்திரத்தை உங்களோட பகிர்ந்து இந்த காலை வேளைக்கு நன்றி சொல்லி என்னுடைய பகிர்களை நிறுத்திக் கொள்கிறேன். நன்றி.
நன்றி, நன்றிங்க அம்மா. நல்ல ஒரு புரிதலை கொடுத்த அம்மையாருக்கு நன்றி. பாருங்க அம்மா, விந்தியம்மா வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். ஓம் சிவசக்தி போற்றி, ஓம் திருமலரே போற்றி. ஆயிரத்தி இருநூத்தி இரண்டாவது திருமந்திரம். சமாதி செய்வார்கட்கு தான் முதலாகி
அப்புறம் லைட் வீட்டு எடுத்துட்டு வந்தாங்களாம். ஆளுக்காள் அசிங்க அசிங்கமாக பேசுகிறாங்க. வீட்டுக்குள்ளார அசிங்கம்.
விந்தியம்மா ஒன்னும் கேட்கல.
நுதல் என்றால் நெற்றி, நவம் என்பது நாம் அனைவரும் அறிந்ததே ஒன்பது, நயந்து என்ற சொல்லின் பொருள் விரும்பி, உவாதி என்றால் வேறுபாடு, உறைவில தாமே. இச்சொல்ல நம்ம பிரித்து பொருளை உணரணும். முத சொல்ல பிரிக்கணும். உரை இல் அதாமே பொருள் தங்கியிருக்கும் இடம் அதாகும்.
இப்போ திருமந்திரத்தோட பொருளை நம்ம பார்ப்போம். அருமையான பொருள். தியான யோகத்தில் இருப்பவர்களுக்கு அன்னை பராசக்தி மூல முதலாகி இருப்பாள். அன்னை பராசக்தியை நம்ம நினைச்சோன்னா எப்போதும் நம்ம கூட அவ இருப்பா, முதன்மையா அவ இருப்பா. சிவாதியில் ஆறும் சிலை நுதலாளை. இதனோட பொருள் சிவாதி அப்படின்னா சிவ என்று தொடரும் சிவ மந்திரம், சிவாய நம என்னும் மந்திரத்தில் பொருந்தி இருக்கின்ற அவளுடைய அந்த தோற்றத்தை அருமையா திருமூலர் தாம் பார்த்ததை உணர்ந்ததை எழுதியிருக்காரு. வில் போலும் வளைந்த நெற்றி புருவம் உடையவளை நவசக்தியாக விளங்கும் அவளை விரும்பும் ஒரு சக்தி உருவில் எண்ணி வழிபட. நான் மீனாட்சி தாயை தான், மீனாட்சி தாயோட உருவத்தை தான் எப்போதும் நான் நினைப்பேன். அப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு உருவத்தை நினைச்சுப்பாங்க இல்லையா, அதைத்தான் இங்க சொல்றாங்க. நவசக்தியாக அவ இருக்கிறா, அப்படி விளங்கும் அவளை விரும்பும் ஒரு சக்தி உருவில் எண்ணி வழிபட அந்த சக்தி உருவமே வேறுபாடு இன்றி இன்றி அதைத்தான் இங்க உவாதினாங்க. அருமையான ஒரு தமிழ் சொல்லு. வேறுபாடு இன்றி மனத்துள் வந்து தங்கி இருக்கும் என்பதை உணர்க. நம்ம உணரணும், அந்த மீனாட்சி தாயை, பராசக்தி தாயை நம்ம உணரணும். அவ யாரோட பொருந்தி இருக்கான்னா சிவனோட பொருந்தி இருக்கா. மந்திரம் சிவாய நம எனும் மந்திரம். கழக வீட்டுல வெளியீட்டுல உரையாசிரியர் அருமையா சொல்றாரு. சமாதியாகிய ஒடுக்கத்தில் பயில்வார்க்கு திருவருள் அம்மையே முதல்வி ஆவாள். அவள் விற்போலும் நெற்றியை உடையவள். அவளே சிவத்தில் பொருந்தி இருப்பவள். ஒன்பது திரு உருவங்களாக கோலங்கொண்டு அருள் செய்யும் அம்மையும் அவளே. அவ்வுருவில் விரும்பிய ஒன்றை வழிபடில் அத்திரு உருவே எவ்வகை திரிபும் இல்லாமல் அம்மை அருள் புரிவதற்காம் உறையுள் என்ப. உறைவில தாமே, உறைவியில் அது ஆமே அப்படின்னு பிரிச்சு சொல்றாங்க. உறையுமிடம் அது ஆகும் நம்ம பொருள் எடுத்துக்கணும். சிவாதி சிவத்தில் நவாதி அப்படின்னா ஒன்பது முகூர்த்தங்கள்னு அர்த்தம். உவாதி அப்படின்னா விகாரம்னு அர்த்தம். அனைவருக்கும் நன்றி. சிவ சிவ. திருச்சிற்றம்பலம்.
நான் திரும்பி பேசினா கூட திரும்பி பாஸ் பண்ண மாட்டாராம். ஆந்திரா.
நன்றி, நன்றிங்கம்மா. வேற ஏதேனும் கருத்துக்கள், பரிமாற்றங்கள்? திருப்பூர் பாலையா.
ஐயா அர்த்தநாரி ஐயா இருக்கிறதா காட்டுதுங்க ஐயா.
அப்படியா? எனக்கு காமிக்கலையா? சரி சரிங்க. வாருங்கள் அர்த்தனார் ஐயா, வணக்கம்.
கே- கேக்குதா?
ஆ கேக்குது ஐயா.
சரி சரி சரி. இதுல எனக்கு இப்போ ஒன்றும் நினைவில்லை. நான் வந்து கோவிலுக்கு போயிட்டே இருக்கேன். நான் அங்க போய் திருப்பாவை திருவெம்பாவை சொல்லணும். ஆனா இதுல வந்து நவாதி அப்படின்னு வரதுன்னா அந்த ஒன்பது அஹ், ஒன்பதும் அப்படின்னு வரக்கூடிய அந்த விஷயங்கள் அதெல்லாம் நேரம் பார்த்துருப்போம். ஆனா அபிராமி அந்தாதியோட பத்தொன்பதாவது பாடல் அதை நம்ம ஓதி நிறைவு பண்ணலாம். ஆனா அதுக்கு முன்னாடி யாராவது ஏதாவது கேட்கறாங்களா அப்படின்னு கேட்டுக்கலாம், சொல்றாங்களா கேட்கறாங்களா அப்படின்னு கேட்டுக்கிட்டோம்னா அதுக்கப்புறம் அபிராமி அந்தாதியோட பத்தொன்பதாவது பாடல் அது இந்த பாட்டுக்கு கொஞ்சம் பொருந்தி வரும்.
ஒன்றும் இல்லைங்க ஐயா, நீங்க பாடுறீங்க ஐயா.
சரி, சரி. அபிராமி அந்தாதியோட பத்தொன்பதாவது பாடலும் அப்புறம் முப்பத்தி ஆறாவது பாடலும் இதுக்கு பொருந்தி வரும். ஆனா பத்தொன்பதாவது பாடல் நல்ல முழுமையா ஓரளவுக்கு நல்லா பொருந்தும், அது நம்ம பார்க்கலாம். வெளி நின்ற நின் திருமேனியை பார்த்தென் விழியும் நெஞ்சும் வெளி நின்ற நின் திருமேனியை பார்த்து என் விழியும் என் நெஞ்சும் வெளி நின்ற நின் திருமேனியை பார்த்தென் விழியும் நெஞ்சும் களி நின்ற வெள்ளம் கரை கண்டதில்லை, களி நின்ற வெள்ளம் கரை கண்டதில்லை கருத்தின் உள்ளே. களி நின்ற வெள்ளம் கரை கண்டதில்லை கருத்தின் உள்ளே. தெளி நின்ற ஞானம் திகழ்கின்றதென்ன திருவுளமோ. ஒளி நின்ற கோணங்கள் ஒன்பதும் மேவி உறைபவளே உறைபவளே ஒன்பதும் மேவி உறைபவளே. ஒளி நின்ற கோணங்கள் ஒன்பதும் மேவி உறைபவளே. வெளி நின்ற நின் திரு மேனியை பார்த்தென் விழியும் நெஞ்சும் களி நின்ற வெள்ளம் கரை கண்டதில்லை கருத்தினுள்ளே. தெளி நின்ற ஞானம் திகழ்கின்றதென்ன திருவுளமோ. ஒளி நின்ற கோணங்கள் ஒன்பதும் மேவி உறைபவளே. சிவா. திருச்சிற்றம்பலம். நன்றி.
நன்றி, நன்றிங்க ஐயா, மிக்க மகிழ்ச்சி. தலத்தை நினைக்கின்றோம். திருமந்திரம் கேட்க ஓத அறிவில் உணர்வில் தூய்மையும் சஞ்சலம் சங்கலமற்ற ஆன்ம துணிவும் வாழ்க்கையில் சிவன் மீது ஒரு உண்மையான உணர்வும் கிட்டும் என்று கூறி வந்த மையன்பர்களை வணங்கி மகிழ்கின்றேன். மீண்டும் நாளை காலை சந்திப்போம், சிந்திப்போம். தளம் நிறைவேறுகின்றது. ஐந்து நான்கு மூன்று.
பெருசா கோலம் போட்டுச்சு, கிளம்பி போச்சு.
ஆ?
நேற்று இந்திரா அழகா.